வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் ஒரு பாடம். அந்த பாடத்தை சொல்கிறேன். நான் தான் விஜயா. சிந்திக்க வைக்கும் ஒரு சிறுகதை தினமும் உங்கள் மனதுக்குள். ஹை ஹலோ வணக்கம். உங்களிடம் புத்திசாலி ஆனால் ஏழை, அப்படிப்பட்ட ஒரு கதையை தான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். பணம் இல்லாத புத்திசாலி. ஒரு முறை ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்து வந்தான் ராமு. அவனிடம் பணமில்லை. ஆனால் அவனிடம் இருந்தது புத்திசாலித்தனம் மட்டுமே. ஒரு நாள் ஒரு பெரிய வணிகர் கிராமத்திற்கு வந்து ஊர்களில் நிலம் வாங்க ஆரம்பித்தார். அவரிடம் ஒவ்வொருவரும் தங்கள் நிலத்தை விற்றுவிட்டார்கள். ராமுவிடமும் போய் கேட்டார். உனக்கு ஏற்கனவே கடன் இருக்கு, நிலத்தை விற்றுட்டு உன் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக வாழு ராமு அப்படின்னு சொன்னாங்க. ராமு புன்னகையோட சொன்னான், நான் என் நிலத்தை விற்க மாட்டேன். ஏன்னா அதுதான் என்னை வளர்த்த தாய். பணம் இன்னைக்கு இருக்கலாம், நாளைக்கு இல்லாமல் போகலாம். ஆனால் என் நிலம் எனக்கு என்றைக்குமே இருக்கக்கூடிய சொத்து. வணிகர் வந்து ஆச்சரியம் அடைஞ்சு அவனது மன உறுதியை பாராட்டிட்டு போயிட்டாரு. கொஞ்ச நாள் கழித்து அவர் வாங்கின நிலத்துல ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி கட்டுறாரு. அவருக்கு ஒரு சந்தோஷம் என்னடான்னா, நம்ம அப்பார்ட்மெண்ட் கட்டினாலும் பக்கத்தில் இருக்க நிலத்தை என்றைக்காவது ஒரு நாள் ராமு விற்றுருவான். ஏன்னா அவனுக்கு மட்டும் மழை பெய்ய போதா, அவனுக்கு மட்டும் தண்ணி வரப்போதா, விவசாயம் கண்டிப்பாக செய்ய மாட்டான். இன்றைக்கி நம்ம நிறைய பணம் கொடுத்து அந்த நிலத்தை வாங்கணும். ஆனால் அவன் அன்னைக்கு அவனாக வந்து நம்மள்கிட்ட கேட்டால் நம்ம குறைந்த பணத்தை கொடுத்து வாங்கிக்கலாம். அந்த வணிகர் வீடு திரும்பிட்டார். ஒரு சில வருடங்கள் கழித்து அந்த இடத்துல வந்து ஒரு கடை மாதிரி கட்டுறாரு. அந்த கடை வாடகைக்கு விடலான்னு பார்க்குறாரு. யாரும் கடையை வாங்கலை. ஏன்னா அது ஒரு காடு தானே, அதனால வாங்கலை. சரின்னு அதை அப்பார்ட்மெண்ட் மாதிரி மாற்றி வாடகைக்கு விடுறாரு. அங்கே நிறைய பேர் வந்து தங்க ஆரம்பிக்கிறாங்க. ராமுக்கு ஒரு யோசனை. அவன் நிலத்துல ஒரு பொட்டி கடை மாதிரி போடுறான், பக்கத்துலேயே டீ கடை போடுறான். அங்கே இருக்கிற நிறைய பேர் அந்த கடையும் நல்லபடியாக ஓடுது. அவனும் நல்லபடியாக சம்பாதிக்கிறான். அப்போ தான் அந்த நிலத்தை விற்றவங்களாம் யோசிக்கிறாங்க, நம்மளும் விற்காமல் இருந்திருந்தா கண்டிப்பாக ராமு மாதிரி நம்மளும் ஒரு கடையை ஆரம்பிச்சிருக்கலாம். ராமு கொஞ்ச காலத்திலே கடனை அடைச்சிட்டு ஒரு நல்ல ரிச்சான மனுஷனாக ஆயிட்டான். அந்த சின்ன பொட்டி கடை பெரிய கடையாக ஆயிடுச்சு. இந்த கதையிலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, பணங்கிறது ஒரு வசதி, ஆனால் நீங்காத சொத்துங்கிறது உங்கள் நெறியும் நம்பிக்கையும் தான். பணம் இருந்தும் விற்றுட்டாங்க நிறைய பேர். பணம் இல்லைன்னாலும் தன்னோட நம்பிக்கையால் சம்பாதிச்சாரு ராமு. ராமு மாதிரி இருக்க போகிறீங்களா, இல்லை மற்றவங்க மாதிரி கடனுக்கு பயந்தோ இல்லை எதுக்கோ பயந்தோ உங்களோட தன்மானத்தை விற்க போகிறீங்களா? நான் தான் உங்கள் அன்பு தோழி விஜயா. இது உங்கள் விஜயா. நாளை மறுபடியும் ஒரு உணர்வூட்டும் கதையுடன் சந்திக்கிறேன். மனதை நிமித்தும் வார்த்தைகள், இதில்தான் நம் பயணம். Okay, bye.